குரங்கு கையில பூமாலையை கொடுத்த மாதிரி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. குரங்குடைய சுபாவம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். நல்லா இருக்கிற எந்த பொருளையும் அது பிச்சு தான் போடும். அப்படி இருக்கிற குரங்கு கிட்ட ஒரு பூமாலையை நம்ம கொடுத்தா என்ன ஆகும்? ஒருவேளை இன்னொரு பூமாலையை நம்மளுடைய கழுத்துல மாட்டுற மாதிரி நம்ம செய்கை காட்டினா அது நம்மளை பார்த்து செய்யும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த மாலையை பிச்சு பிச்சு தனியாக போட்டுரும். அப்படி இருக்கும்போது அந்த மாலையை வச்சு எந்த பிரயோஜனமும் இருக்காது. இப்படி தான் சில நேரத்தில் சில மனிதர்கள்கிட்ட மற்ற மனிதர்களோ இல்லைனா சில பொருட்களோ மாட்டிக்கும் போது அது சின்ன பின்னம் ஆகும்போது இந்த பழமொழியை சொல்லுவாங்க.